நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் நிதியை விடுவித்தது நடுவண் அரசு. கரும்பு கொள்முதல் விலையாக டன்னுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டுமென நடுவண் மாநில அரசுகளுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வெயிலின் தாக்கத்தை பொறுத்து கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் திறக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். தானியங்கி பணநடுவங்களில் மாதத்திற்கு ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் சேவை கட்டணம் இன்று முதல் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று ரூபாயாக உயர்வு. போர் பதற்றத்தை தணிக்க இந்தியாவுடன் இணைந்து செயல்படுமாறு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தல். கடனை செலுத்தாததற்காக திட்டி உழவரை தற்கொலைக்கு தூண்டிய தனியார் வங்கி மீது நடவடிக்கை எடுக்க அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். ஓசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து நுரை மற்றும் துர்நாற்றத்துடன் தண்ணீர் வெளியேறுவதால் விவசாயிகள் கவலை. சங்கரன்கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தஞ்சையில் நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு திரளோட்டத்தில் மாணவர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஜெய்ப்பூரில் இன்று இரவு நடைபெறும் I P L போட்டியில் ராஜஸ்தான், மும்பை அணிகள் பலப்பரீட்சை.